வணக்கம், இது நம்ம Polity Hub, நான் உங்கள் அஞ்சு. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் நேற்று நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மக்களை வந்து காஞ்சிபுரத்துல சந்திக்கிறாரு. அதுவும் ஒரு க்ளோஸ்டு வென்யூல வந்து அவர் சந்திக்கிறாரு அப்படின்றத பாக்குறோம். அந்த சந்திப்புல அவர் அடுத்த முறை ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக நாம் தான் ஆட்சி அமைப்போம், அதுக்காக ஒரு பன்னிரெண்டு வாக்குறுதிகளை வந்து நேற்று லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேறு பல விஷயங்களையும் வந்து விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. முக்கியமாக அவரோட உரையை ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் அவருடைய ஒரு பாட்டுல வந்து ஆரம்பிக்கிறார். நாட்டுக்காக உழைப்பதற்காக அண்ணா பிறந்தார், பொது நலத்திற்காக தானே நாள் முழுவதும் கண்ணா இருந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் வரியில வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு அண்ணா பிறந்த ஊர் காஞ்சிபுரம், இங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த டைம்ல என்னுடைய முதல் அந்த ஆரம்பம் அப்படின்றதே நான் வந்து காஞ்சிபுரத்துல தான் வந்து ஆரம்பிச்சேன். அதாவது பரந்தூர் விமான நிலையத்துக்காக முதல் முதலாக மக்களை நான் வந்து களத்துல சந்திச்சேன். இன்னைக்கு இந்த கரூர்ல நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா மீண்டும் நான் வந்து காஞ்சிபுரத்துல இந்த விஷயத்த பண்றேன். ஸோ எனக்கும் உங்களுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் இருக்கிற அந்த ஒரு கனெக்டை பத்தி அவர் பேசுறாரு. காஞ்சிபுரத்துக்கும் அவருக்குமா இருக்கிற அந்த ஒரு கனெக்டை பத்தி எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது அண்ணா அவர்கள் தன்னோட வழிகாட்டியா இருந்ததுனால கட்சி கொடியில அண்ணாவுடைய அந்த புகைப்படம் வச்சு அவர் ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அப்படியே அவர் வராரு. அண்ணா அவர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு, அண்ணா அவர்கள் என்ன விஷயத்த சொன்னாங்க, ஆனா இந்த கட்சி இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதிமுகல ஆரம்பிக்கிறாரு. ஆனா திரும்ப அடிக்க ஆரம்பிக்கிறது ஃபுல்லாவே வந்து திமுகவை தான் அவரோட உரையில வந்து அவர் முழுமையாக சாடி பேசுறார். விஜய் அவர்கள் முதல்ல இருந்தே களம் அப்படி இல்லை அப்படின்னாலும் அவர் செட் பண்ற ஒரு ட்ரெண்ட் என்ன அப்படின்னா தவெக வர்சஸ் திமுக அப்படின்றதான். தொடர்ந்து அவருடைய எல்லா மேடை பேச்சிலையுமே அந்த ஒரு விஷயம் இருக்கும். இந்த முறை பேசும்போதும் அவர் வந்து அதை தான் குறிப்பிடுறாரு. எல்லா தடவும் நான் தான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தவெக வர்சஸ் திமுக அப்படின்ற ட்ரெண்டை வந்து செட் பண்ணணும், களம் ஆப்போசிட்டா இருந்தாலும் களத்தை அதை நோக்கி இழுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக விஜய் அவர்கள் அந்த ஒரு வாக்கியத்தை வந்து தவறாமல் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு வர்றார். உங்க எல்லாரையும் பொய் சொல்லி நடிச்சு நாடகமாடி ஓட்டு போட வச்சு ஏமாத்திட்டாங்க அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி வந்து ஆதவர்ஜுன் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, உங்களுக்காக ஆதரவு தெரிவிச்சுதானே எங்களுடைய தலைவர் அன்னைக்கு வந்து கருப்பு வெள்ளை சைக்கிள்ல வந்தாரு அப்படின்றத அவரும் வந்து அன்னைக்கு அந்த விஷயத்த வந்து நினைவு கூறியிருந்தார். ஏன்னா இந்த விஷயம் வந்து பலராலும் சொல்லப்பட்டது. விஜய் அவர்கள் மறைமுகமாக தி திமுகக்கு சப்போர்ட் பண்றாரோ, திமுகக்கு வாக்களிக்க போறாரோ, அவரு அவருக்குன்ற இருக்க அந்த ரசிகர்களை வந்து திமுகக்கு வாக்களிங்க அப்படின்றவர் ப்ரொமோட் பண்றாரோ அப்படின்ற அன்னைக்கே அந்த போன தேர்தல் சமயத்துல அப்படி ஒரு சந்தேகம் இருந்தது. அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக தாவேகானுடைய ஆதவர்ஜுன் அவர்களும் அதே தான் சொல்றாரு. அன்னைக்கு உங்களை சப்போர்ட் பண்ணதான் அந்த பிளாக் அண்ட் ரெட் அப்படின்ற சைக்கிள்ல வந்து விஜய் அவர்கள் வந்தாரு அப்படின்னு சொன்னார். ஆவுன்னா நமக்கு கொள்கை இல்லை கொள்கை இல்லை அப்படின்னு கொள்கையை விற்கிற கட்சியா இருக்கும் திமுக வந்து நம்மளை பார்த்து சொல்றாங்க, நம்மளோட அடிப்படை கொள்கையே வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
இதுல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்றது எப்படி ஒரு கொள்கையின் அடிப்படையில வரும் அப்படின்ற கேள்வியை வந்து பலரும் எழுப்புறாங்க. ஏன்னா எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்றத வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க தானே. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இன்னைக்கு வந்து நாம் தமிழருக்கு வந்து தமிழ் தேசியம் அப்படின்றதோ, திராவிட கட்சிகளுக்கு வந்து இப்போ தேமுதிக போன்ற எல்லா கட்சி, தேமுதிக, அதிமுக, திமுகல வந்து அதிகமான அந்த விஷயம் வந்து சேமா கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும், பாஜகக்கெல்லாம் வேறுபட்டதாக இருக்கும். அப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தன்னோட கொள்கையா வந்து வச்சிருக்கணும். ஆனா விஜய் அவர்கள் வந்து பிறப்பிற்கும் எல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு பேசிக் விஷயம், எல்லாரும் முன்னிறுத்துற ஒரு விஷயம் தான் அது. அதை வந்து ஒரு கொள்கையாக எடுத்து வச்சிருக்காரு அப்படின்ற விமர்சனங்களை வந்து பலரும் முன்வைக்கிறாங்க. இவ்வளவு நாள் கொள்கையை சொல்லாம இருந்தாரா, இதுதான் அவரோட கொள்கையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு, சிஏஏ, அது மாதிரி பார்த்தோம்னா இந்த வக்பு திருத்த சட்டம், நீட் தேர்தலை வந்து ரத்து பண்றேன்னு சொல்லி அவங்க பண்ணல, அதை பத்தி நாங்க பேசணும். ஸோ சுப்ரீம் கோர்ட்ல போய் வக்ஃப் போர்டுக்கு அந்த ஒரு தடை விதித்தது எல்லாமே நாங்க தான். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நாங்க வந்து இன்வால்வ் பண்ணி மக்களுக்காக எல்லாத்தையும் முன்னெடுத்து பண்ற ஒரு கட்சி தாவேக்காக இருக்குது. ஸோ நாங்க பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குமான அந்த கொள்கையை வந்து தாவேக்காவோட கொள்கையாக இருக்குது. ஸோ அந்த கொள்கைக்கு ஏற்பதான் தவெக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. கொள்கையே வந்து குத்தகைக்கு விடுறாங்க, கொள்ளையடிக்கிறத ஒரு கொள்கையா வச்சிருக்காங்க, இதனா சங்கர மடமா அப்படின்னு கேட்டவங்களோட கட்சியில இன்னைக்கு என்ன விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி திமுகவுடைய கட்சியை வந்து சாடி அந்த கட்சி எங்களை பார்த்து எங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்கிறாங்களா அப்படின்ற விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
எங்க கட்சி ஒன்றும் சங்கர மடம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
நான் சொன்ன மாதிரி ஒரு பன்னிரண்டு வாக்குறுதிகளை வந்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த பன்னிரெண்டு வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அனைவருக்கும் நிரந்தரமாக வீடு இருக்க வேண்டும், மோட்டார் சைக்கிள் இருக்க வேண்டும், அண்ட் கார் வாங்குற அளவுக்கு அவங்களுடைய வசதியை வந்து மேம்படுத்துவோம், பொருளாதாரத்தை வந்து வளர்ச்சிக்கு உள்ளாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஒருத்தராச்சும் டிகிரி ஹோல்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் வேலை வாய்ப்பை வந்து கண்டிப்பாக உருவாக்குவோம் அப்படின்ட்டும், கல்வியில வந்து சீர்திருத்தத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அரசு ஹாஸ்பிட்டல் எல்லாருமே வந்து எல்லாருமே போற அளவுக்கு அதனுடைய மேம்பாட்டை, அதனோட தரத்தை வந்து உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் வந்து நம்பி போற அளவுக்கு. அண்ட் இன்னும் ஒண்ணு, இந்த பருவகால மழை ஏற்படும் போது ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து சிரமப்படுறாங்க இல்லையா? ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கரெக்டா பார்த்து அதையும் வந்து சரியான முறையில செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மீனவர்கள், நெசவாளர்கள், ஆசிரியர்கள் இவங்க இந்த ஊழியர்கள் இருக்காங்களே, ஸோ இவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்ற அவங்களுடைய அந்த பாதுகாப்புக்காகவும் அவங்களுக்காக வளர்ச்சி திட்டங்களையும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக வந்து அதற்கான முக்கியத்துவத்தை வந்து தவெக வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் சட்ட ஒழுங்கு வந்து இங்க கடுமையாக கடுமையாக்குவோம். ஏன்னா இப்ப நிறைய பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு நிறைய விஷயம் நடக்குது இல்லையா? ஸோ சட்ட ஒழுங்கை வந்து நாங்க வந்து கடுமையா வச்சுப்போம் கையில அப்படின்றாரு. அண்ட் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான எல்லா பாதுகாப்பையும் நாங்க வழங்குவோம். பெண்கள் வந்து தைரியமாக வெளியில போற மாதிரியே ஒரு சுச்சுவேஷனை வந்து நாங்கள் வந்தால் சரிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிரெண்டு வாக்குறுதிகளை வந்து ஆஹ் அதாவது நாங்கள் நாங்கள் ஜெயிச்சால் அப்படின்றாரு. நாங்கள் ஜெயிப்போம், மக்கள் ஜெயிக்க வைப்பாங்க. ஸோ ஜெயிச்சால் இந்த பன்னிரெண்டு வாக்குறுதிகளை வந்து இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அண்ணா பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல பெண்களுக்கு எதிராக நடந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு அதை எந்த மாதிரி பாதுகாப்பாக கொண்டு போகலாம் அப்படின்றது எல்லாமே எங்களுடைய தேர்தல் அறிக்கையில இது எல்லாமே டீட்டெயிலாக நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம நாங்கள் கரெக்டா திட்டவட்டமா சொல்லிட்டோம், எங்களுடைய கொள்கை எதிரி யாரு, எங்களுடைய அரசியல் எதிரி யாரு அப்படின்றத நாங்க கரெக்டா திட்டவட்டமாக சொல்லிவிட்டோம் அப்படின்றத விஜய் அவர்கள் திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு. ஏன்னா விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி போவாங்களா, இல்ல திமுக சிதைவடைஞ்சு அவங்க கூட கூட்டணி போவாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்கும் போது, ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருவாரோ, கூட்டணிக்கு போவாரோ அப்படின்ற பேச்செல்லாம் இருக்கும்போது விஜய் அவர்கள் இன்னும் வந்து அதிமுக போன்ற கட்சிகளை வந்து ஆஹ் திட்டி தான் பேசிட்டு இருக்காரு. பாஜகவா இருக்கட்டும், அவங்களோட திட்டத்தை வந்து எதிர்ப்பதாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. ஆனா விஜயோட கூட்டணிக்காக மற்ற கட்சிகள் வந்து ஆஹ் விஜய் அவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற டேம்ல வந்து அவங்க யோசிக்கிறாங்களோ, ஆனா விஜய் அவர்கள் அப்படி யோசிக்காம ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் வந்து அவரோட பாயிண்ட்ஸ் எல்லாம் விஜய் அவர்கள் த்ரோ பண்றாரோ அப்படின்னு தான் தோணுது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா போஸ்ட் இப்ப காஞ்சிபுரத்துல நேற்று இந்த கூட்டம் நடந்தப்போ அங்க வந்து கட்சியில இருக்கவங்களே சேர்த்து ஒரு பாதுகாப்பு படை அப்படின்ற ஒண்ணை வந்து அவங்க திரட்டியிருக்காங்க. அந்த பாதுகாப்பு படை அப்படின்றத ஒண்ணை ரெடி பண்ணி கட்சியில இருக்கும் தொண்டர்கள் அவங்கள அவங்கள வைத்துதான், ஸோ அந்த இதை வச்சுதான் அவங்க சேலத்துல வந்து கூட்டம் போடுறதுக்கான பெர்மிஷன் வந்து கேட்டிருந்தாங்க தாவா தவெகவினர். ஆனா பெர்மிஷன் வந்து மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்துல ஜேபிஆர் தனியார் கல்லூரியில வந்து இந்த மாதிரி அங்க வந்து உள்ளரங்கு கூட்டம் மாதிரி நடத்தி முடிச்சிருக்காங்க. அண்ட் இதற்கும் வந்து ஆளும் கட்சி வந்து எங்களுக்கு திரும்ப பெர்மிஷன் தரல அப்படின்ற மாதிரியான கோணத்துல பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா, ஏன்னா முன்னாடியே கரூர் சம்பவம் நடந்தப்போ தமிழக அரசு தர தரப்புல வந்து அவங்க கோர்ட்ல சொல்லியிருந்தாங்க, இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அப்படின்றத நாங்க ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்றோம். அது போட்டதுக்கு அப்புறம் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் மாதிரி பொது இடத்துல வந்து கூட்டம் போடுறதோ இந்த பொது மேடையில இது பண்ற விஷயங்கள் எல்லாமே நாங்க ஒரு கைட்லைன்ஸ் கொண்டு வரோம். அந்த கைட்லைனுக்கு அப்புறமா நாங்க அதுக்கான அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு முதலே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கைட்லைன் போட்டுட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் விஜயோட கட்சிக்கு வந்து ஆஹ் விஜயோட கட்சி மட்டும் இல்ல எல்லா கட்சிகளுக்கும் அதுக்குடைய ஆஹ் அனுமதிகள் வந்து கொடுக்கப்படுமா அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா முன்னாடியே தமிழக அரசு வந்து கோர்ட்ல இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க, ஆஃப்டர் கைட்லைன்ஸ் அதுக்கான பெர்மிஷன்ஸ் வந்து கொடுக்கப்படும், எந்த கட்சியாக இருந்தாலும் உள்ளரங்கு கூட்டம் எல்லாருமே நடத்தலாம். ஆனா இது பொது வழியில் நடத்துற இந்த மாதிரி விஷயம் வந்து ஆஃப்டர் கரூர் சம்பவம் தமிழக அரசு வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருந்தாங்க கோர்ட்ல. இங்க தொடர்ந்து வந்து எங்க தவெக தொண்டர்கள் தவெகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மக்கள் எல்லாமே வந்து தற்கொலை தற்கொலை அப்படின்னு சொல்றீங்க, அந்த கோடானுகோடி மக்கள் தானே உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க, அப்போ அவங்க தற்குறி இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. நாங்க தற்குறி இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஆச்சரியக்குறி, கேள்வி எழுப்புறவங்களா நாங்க இருப்போம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. தற்குறி கூட்டம் கிடையாது, ஆச்சரியக்குறியான ஒரு கூட்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு பாலாறு விஷயத்த வந்து அங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாரு. அதாவது காசுக்காக வந்து பாலாறுல மணலை எடுத்து குறிப்பிட்ட அந்த ஒரு இதை விட அதிகமாக மணலை எடுத்து காசும் கொள்ளையடிச்சு அங்க வந்து அந்த பாலாறுடைய தன்மையே வந்து இப்ப போயிடுச்சு, அதிகமான மணல் கொள்ளை வந்து அங்க நடக்கிறதுனால அப்படின்ட்டு பாலாறை வந்து அங்க மென்ஷன் பண்ணி அவர் சொல்லியிருந்தாரு.
இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல? சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க.
அண்ட் அங்க வந்து முக்கியமாக அந்த ஆஹ் காஞ்சி பட்டுக்கான அந்த ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதுல வந்து அதை பண்ற நெசவாளர்கள் இன்னைக்கு வறுமை துன்பத்துலதான் அவங்க இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பெருசாக மேம்படவில்லை இன்னும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் காஞ்சிபுரத்துல இருக்கும் அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அறுபது ஆண்டு காலம் ஆயிடுச்சு இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டி, இன்னும் அதை புரணம் புனரமைக்கிறதுக்கோ இல்லை இன்னொரு இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதையோ வந்து தமிழக அரசு இன்னுமே அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, எதுவுமே அங்க பண்ணல அப்படின்றதையும் வந்து விஜய் அவர்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்றாரு. நேற்று நடந்த இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு காலை ஏழு மணிலேருந்தே ஒருத்தவங்களா வர ஆரம்பிச்சாங்க. அண்ட் விஜய் அவர்களும் கிட்டத்தட்ட சரியான நேரத்துல வந்து வந்திருக்க வந்திருந்தாரு அப்படின்றதும் காலை ப பதினொன்னு பதினைந்துக்கு அவர் பேச ஆரம்பிச்சு பதினொன்னு முப்பத்தி ஒன்பதுக்கு வந்து அவருடைய பேச்சை வந்து அவர் நிறுத்தி விட்டார். ஸோ அதுலதான் இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை பத்தி பேசி அந்த வாக்குறுதிகள் பத்தியும் அவர் சொல்லியிருந்தாரு. அண்ட் அங்க சேஃப்டிக்காக வந்து ஆம்புலன்ஸ், தீயணைப்பு இதெல்லாமே வந்து அங்க இருந்து அண்ட் அவங்க கட்சி சார்பிலே வந்து அந்த பாதுகாப்பு படை அப்படின்றதையும் வந்து விஜய் அவர்கள் வந்து அமைச்சிருந்தாங்க. தவெக தலைவர் விஜயோடைய இந்த பேச்சு அவருடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ண வச்சுச்சு அப்படின்ற மாதிரியான விதத்துலதான் வந்து அந்த க்ரௌடுடைய ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது இருந்தாங்க. முக்கியமாக மக்கள் அப்படின்னு சொல்றதை விட தவெக கட்சியில இருந்தவர்கள் தான் அதிகமாக அங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கட்சியில இருந்தவங்களும் அவங்க சார்ந்தவர்கள் அப்படின்றதும்
My dear sir, my dear uncle, already decide பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
கியூஆர் கோடெல்லாம் வச்சுதான் உள்ள வந்து அனுமதி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும், ப்ரிகாஷனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நடவடிக்கைகள் எல்லாமே அந்த உள்ளரங்க கூட்டத்திலே வந்து எடுக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். நன்றி.